Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, தமிழ் சினிமாவினுடைய மூத்த கலைஞரும் நகைச்சுவை நடிகருமான திரு கவுண்டமணி அவர்களுடைய மனைவியினுடைய இறுதி சடங்குக்கு தான் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 200 படங்களுக்கு மேலே நம்ம எல்லாரையுமே நடித்து சிரிக்க வச்ச ஒரு மனிதர் இன்றைக்கி உடஞ்சி போய் உட்காந்துருக்காரு. காரணம், அவருடைய மனைவி வந்து இன்றைக்கி காலையில் 9 மணிக்கு தவறியிருக்காங்க. தன்னுடைய மனைவியையும் மகன்களையுமே வந்து சினிமா வட்டத்துக்குள்ளாரே கொண்டுட்டு வராமல் இருந்த ஒரு மனிதர் இன்றைக்கி அவருடைய மனைவி இறந்ததில் உடஞ்சி போயிருக்காரு. என்னதான் திரை பிரபலங்கள் சிலர் வந்திருந்தாலும் இன்றைக்கி இந்த வீடுங்கிறது ஒரு இருண்ட கூடு மாதிரி தான் இருக்குது. எனக்கு பின்னாடி பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த வீடு ரொம்ப வெறிச்சோடி இருக்குது. திரை பிரபலங்களை தாண்டி மக்கள் அதிகமாக இங்கே வராமல் இருக்காங்க. கவுண்டமணி சார் வீட்டில் நீங்கள் எத்தனை வருஷமாம்மா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் 30 வருஷமாக வேலை செய்கிறேன் சார். அம்மா ரொம்ப தங்கமானவங்க. வந்தால் எங்களை சாப்பாடு போடாமல் அனுப்ப மாட்டாங்க. எனக்கு வந்து 5 பிள்ளைங்க. 5 பிள்ளைங்களுக்கும் கல்யாணத்துக்கு வந்து அவங்களுக்கு நோட்டீஸ் வச்சு கல்யாணம் பண்ணி பொண்ணு மாப்பிள்ளையும் இங்கே கூட்டு வர சொல்லுவாங்க. பாத்திரம் வச்சு தேங்காய் பழம் எல்லாம் வச்சு ட்ரெஸ்ஸு வச்சு கொடுப்பாங்க.
ம்.
பணமும் வச்சு கொடுப்பாங்க.
ம்.
ரொம்ப தங்கமானவங்க அவங்க. அவங்க இழந்தது எனக்கு வந்து பெத்த தாயை இழந்த மாதிரி இருக்குது சார்.
இப்போ அவங்க வந்து
அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ வந்து ஒரு தாய் வீடு மாதிரி வா. டெய்லி வருவேன். அதுக்கு முதல்ல பசங்கள்லாம் வருவாங்க, நிறையா பேர் இருப்பாங்க. இப்போ வந்து எல்லாம் தனித்தனியாக பசங்க கல்யாணம் ஆகி போயிட்டாங்க. ஒரு 2 நாள் விட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வர்றேன். இப்போ வந்து எனக்கு வந்து அவங்க என்னன்னா, நான் வந்து நீங்கள் சம்பளமே கொடுக்கலனா கூட நான் வருவேம்மா அவங்க வீட்டுக்கு. கோவமாக பேச மாட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் வருவார், நானும் வருவேன். எங்களை வந்து ஒரு வேலைக்காரவங்க மாதிரியே இது பண்ண மாட்டாங்க. போங்க வாங்கன்னு தான் மரியாதையாக தான் சொல்லுவாங்க. வேற ஒரு வீட்டில் வேலைக்காரவங்கன்னா போவான்னு மரியாதை இல்லாமலாம் பேசுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. வந்தால் வயிறு நிறையா சாப்பாடு போடுவாங்க, கொடுத்து அனுப்புவாங்க. தீபாவளிக்கு புடவை வச்சு கொடுப்பாங்க. இப்போ அம்மா கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆனவுடனே பொண்ணுங்க வந்து காசு கொடுத்துட்றாங்க. நான் தான் கேட்டேன், காசு கொடுங்க, எனக்கு பிள்ளைங்கெல்லாம் தனித்தனியாக போயிட்டாங்க, நான் ரொம்ப கஷ்டப்படுறேம்மா. சரி நீ வா, நான் உனக்கு உதவி பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க 2 வருஷம் ஆச்சு படுத்து.
2 வருஷமாக அவங்க வந்து உடம்பு சரியில்லாம போனாங்க.
அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. ஆனால் நல்லா பேசின்னு கொண்டுன்னு தான் இருந்தாங்க. நான் வந்தால் அவங்கள பார்க்காம நேற்று கூட பார்த்துட்டு தான் சார் போனேன். நேற்றெல்லாம் இங்கே தான் இருந்தேன்.
இங்க தான் இருந்தீங்களா ஃபுல்லாவே?
நேற்று துணி துவைக்க வந்தேன்.
நேத்து நல்லா இருந்தாங்களா அவங்க?
நல்லா தான் இருந்தாங்க. நல்லா இந்த இது தண்ணி ஆகாரம் சாப்பாடு இட்லி இதுங்க நைட்டில் ஊற்றுவாங்க போல இது. 2 நர்ஸு போட்டிருக்காங்க. நைட்டுக்கு ஒருத்தர், காலைல ஒருத்தர் போட்டிருக்காங்க. அவங்கள பார்க்காம, அம்மா பார்க்காம நான் போக மாட்டேன். அம்மா சாப்பிட்டீங்களாம்மான்னு கேட்பேன். பார்ப்பாங்க, நல்லா பார்ப்பாங்க. என் குறையெல்லாம் சொல்லி அவங்ககிட்ட அழுவேன் நான். நீ ஏன் அழுகுற, நான் இருக்கேன், நீ வா, நான் உன்னை நான் பார்த்துக்கிறேன். இப்போ அவங்க இழந்தது வந்து எனக்கு ஒரு பெத்த தாய் இழந்தது கூட நான் அவ்வளோ கஷ்டப்படல.
கடைசியா நீங்க அவங்கள வந்துட்டு நேத்து பார்த்தேன்னு சொன்னீங்களே, ஏதாவது பேசுனாங்களா? எதுவுமே பேசல.
பேசல கேட்டால் பசங்க மாத்திரை போட்டு தூங்கினுக்குறாங்க அப்படின்னாங்க.
ம்.
அது வரைக்கும் கொஞ்சம் உள்ளவே நடந்து வருவாங்க. நான் பின்னாடி துணி துவைச்சின்னு இருப்பேன். வந்து நிற்பாங்க, பார்ப்பாங்க. அம்மா சாப்பிட்டீங்களாம்மான்னு கேட்பேன். இப்படி மண்டே ஆட்டுவாங்க. நர்ஸுங்க சொல்லுவாங்க, அவங்க துணிக்காரம்மா கேட்குறாங்க, அவங்க யார்? ஒரு வாட்டியெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தாங்க. வந்து யாருக்கிட்டையுமே பேசலையாம். அவங்க சின்ன பொண்ணுக்கிட்ட பேசலையாம். அவங்க சின்ன பொண்ணு கேட்குறாங்க, இவங்க யாருன்னு கேட்குறாங்க. டான்னு திடீர்னு பேச்சு வந்த மாதிரி அவங்க துணிக்காரம்மா
உங்கள அப்படி சொல்லியிருக்காங்க. நேத்து.
சொன்னோன்னே சின்ன நேற்று இல்லை, இப்போ கொஞ்ச நாள் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க.
ஆ. முந்தா நாள். ஆ.
ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு.
ஆ.
அப்புறம் தான் நர்ஸு வீட்டில் போட்டது. மொதல் ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு 2-3 நாள் இருந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. அதுலேருந்து நர்ஸு போட்டாங்க வீட்டில்.
ம்.
யாருன்னு நான் இவ்வளோ நேரம் வந்து பேசினுக்கிறேம்மா, நீ வந்து என்கிட்ட பேசவே இல்லை. துணிக்காரம்மா வந்தோடனே துணிக்காரம்மான்னு சொல்கிறீங்க. அப்புறம் அந்த நர்ஸுங்கிட்டெல்லாம் அந்த சின்ன பொண்ணு சொன்னாங்க, அவங்க 30 வருஷமாக வேலை செய்கிறாங்க, அவங்க மைண்டில் அவங்க இருக்கிறாங்க, ரொம்ப தங்கமானவங்க சார். இனிமேல் என்ன செய்வாங்களோ, அம்மா இருக்கிற வரைக்கும் எனக்கு வேலை கொடுப்பாங்க.
நேத்து நீங்க பார்த்துட்டு போனீங்க. இன்னைக்கு காலையில இந்த காலையில உங்களுக்கு இது கிடைச்சோனே உங்களுக்கு எப்படி இருந்தது அத கேட்கும்போது?
ஆனால் தூங்கினேன் தான் இந்த தகவல் கிடச்சிது எனக்கு. இந்த சமயக்கர்மம் வந்து எங்களுக்கு நாங்கள் அயன் கடை தான் வச்சுருக்குறோம். ஸ்டாலினி வீட்டு பக்கத்தில் அயன் கடை வச்சுருக்கோம். திடீர்னு எதனா ஃபோன் பண்ணுவாங்க, வேலைக்காரவங்க வரலைன்னா என்னை வர சொல்லுவாங்க. வந்து சாமான் தேய்ச்சி கொடுப்பேன், கையில் 100 ரூபா கொடுப்பாங்க. இன்றைக்கி காலையில் திடீர்னு சமயக்காரம்மா வந்தோடனே எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டார், இந்த மாதிரி அம்மா இறந்துட்டாங்க. அப்படியே எனக்கு விட உடனே ஆயிடுச்சு. அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சி ஓடி வந்தேன் சார். நானே வந்தேன் ஃபஸ்ட்டு.
இங்க அவங்க வெளியலாம் வந்திருக்காங்களா? இங்க இருக்கவங்க கிட்டலாம் பேசியிருக்காங்களா அம்மா?
யார் ஃபஸ்ட்டு வருவாங்க. இப்போ இந்த 2 வருஷமாக தானே உடம்பு சரியில்லை, உள்ளவே நடப்பாங்க, உள்ளுக்குள்ளேயே நடப்பாங்க.
ஆ. ம். ம்.
அந்த வேலை நர்ஸுங்க நடக்க வைப்பாங்க, கொஞ்ச நேரம் நடங்கம்மா அப்போ தான் நல்லது அப்படின்னு பொண்ணுங்க வந்து டெய்லி பார்த்துட்டு போவாங்க. அதெல்லாம் நல்லா தான் சார் பார்த்தாங்க. நர்ஸு வீட்டோட 2 நர்ஸு போட்டு நல்லா பார்த்தாங்க. எந்த குறவும் இல்லை. அந்த அம்மா நல்லபடியாக இருந்து நல்லபடியாக சுமங்கலியாக போயிட்டாங்க. அதுதான் ஒன்று.
இப்போ தினம் தினம் அவங்க
சார் தான் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தார் ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி. அப்போல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள்லாம். சரி சார் இப்படி இருக்காருன்னு. அவர் நல்லா கடவுள் புண்ணியத்தில் அவர் நல்லா வந்துட்டார்.
இப்போ தினம் தினம் நீங்க அவங்கள பார்த்துருப்பீங்க. அம்மாவ நீங்க பார்ப்பீங்க.
நான் பார்க்காத நாள் கிடையாது.
இப்போ திடீர்னு நாளைக்கு அவங்க இல்ல அப்படிங்கிறது உங்களுக்கு
திடீர் எப்படி எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு 2 நாள் கொஞ்சம் ரொம்ப சீரியஸ் ஆகி அப்படி இப்படி இருந்து கொஞ்சம் இறந்துட்டா கூட பரவாயில்ல. இப்போ நேற்று நான் வந்து பார்க்கணும், அவங்க நர்ஸு சொன்னாங்க, அம்மா மாத்திரை போட்டு தூங்குறாங்க.
இப்போ காலையிலையும் தூங்குறாங்க தூங்குறாங்கன்னு இருந்தால் அப்புறமா ஆம்புலன்ஸ் போகணும்னு சொன்னாங்க சமயக்காரமாக. நான் கூட கேட்டேன், நேற்று கூட நல்லா தூங்கிட்டு தானே இருந்தாங்க, திடீர்னு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு 2 வருஷமாக உடம்பு சரியில்லாமல் தான் இருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டு வீட்டிலே வந்து டாக்டர்லாம் பார்த்துட்டு போவாங்க.
ம்.
எல்லா டெஸ்ட்டு கிஸ்ட்டு எல்லாமே இங்கே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ போன மாதம் கூட வந்து எடுத்துகிட்டு போனாங்க.
அவங்க வந்து யார்கிட்டயும் அதிகம் பேச மாட்டாங்களா அம்மா?
கோயிலுக்கு சனிக்கிழமை போவாங்க, செவ்வாய்க்கிழமை போவாங்க, வெள்ளிக்கிழமை போவாங்க, வியாழக்கிழமை போவாங்க கோயிலுக்கு. இப்போ இந்த ஒரு 2 வருஷமாக தான் கோயிலுக்கு போகிறது. அவங்களுக்கு கோயிலில் இருந்தால் பிரசாதம் வரும்.
ம். ஏன்னா, இப்ப நீங்க பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து இங்கேருந்து யாருக்குமே வெளிய யாருக்குமே தெரியாது. அம்மா வந்து எப்படி அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது.
எங்களுக்கு தெரியும்.
ம்.
30 வருஷமாக நான் வேலை செய்கிறோம்.
ம்.
30 வருஷமாக எவ்வளோ பேர் வேலை செஞ்சுட்டு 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 போயிடுவாங்க. சமையல்காரங்க மாறுவாங்க, வேலை செய்கிறவங்க மாறுவாங்க. அவங்க பொள்ளாச்சியிலேருந்து வருவாங்க. அவங்களே கேட்பாங்க என்னைய, என்னம்மா நீங்கள் வேலை செய்கிறீங்க அப்படின்னு என்னைய கேட்பாங்க.
அவங்க கோவமே பட்டது இல்லையா?
அவங்க கோவமே பட மாட்டாங்க. எதுனா ஒரு துணி கிணி மிஸ்ஸிங் ஆயிடுச்சுன்னா, துணி இல்லை அது இல்லைன்னு எதனா சத்தம் போடுவாங்க. மறுநாள் நல்லா பேசிடுவாங்க. நல்லா அவங்க நல்லா இப்போ அவங்க இது பண்ணோடனே கொஞ்சம் நான் பொண்ணுங்கிறது அவங்க ஏதோ கொடுக்குறத நான் வாங்கிக்கணும். ஏன்னா அவங்க வந்து செஞ்சது வேறு, அம்மா அவங்க அவங்க கை பார்த்தானே இவங்க செய்யணும். அதனால் நான் எதுவுமே நாங்கள் சொல்ல மாட்டோம். கோவமே பட மாட்டாங்க, கோவமே பட மாட்டாங்க. நல்லா செஞ்சாங்க, எங்களுக்கு நல்லா செஞ்சாங்க.
இப்போ நான் அந்த யூடியூப்பில் பார்த்துட்டு தான் நானே வந்தேன்.
நானும் யூடியூப்ல பார்த்துட்டு தான் வந்தேன்.
ம்.
நான் சமையல் வேலை பண்ணிகிட்ருந்தேன். ரொம்ப தங்கமானவங்க. நம்ம வேலைக்காரங்கன்ற மாதிரியே யாரும் நடந்துக்க மாட்டாங்க.
ம்.
எல்லார்கிட்டேயும் ஒரு ஈக்குவலாக அன்பாக நடந்துப்பாங்க.
ம்.
யாரும் வந்து இங்கே வந்து எப்படி சொல்கிறது, ஒரு பசியோடு கூட யாரும் வரக்கூடாது. சாப்பிட வச்சு தான் அனுப்புவாங்க.
இங்க எல்லாருக்குமே சாப்பாடு போடுவாங்களா? இல்ல.
எல்லாருக்கும் சாப்பாடு உண்டு. இங்கே
ம்.
வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு.
வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இங்கே சாப்பாடு உண்டு.
ம்.
ஒரு ஒரு ஆக்டர் வீடுன்றதுனால நம்ம பயந்து அப்படிலாம் வர வேண்டாம். நம்ம நார்மலாக வந்துட்டு அம்மா
ம்.
எப்பவும் போல ஒருத்தர் மாதிரி வர மாதிரி வந்துட்டு போவோம் நாங்க.
நார்மலாக இருப்பாங்க, நார்மலாக இருப்பாங்க.
ம்.
அவங்க ரொம்ப நல்லவங்க. அதை நான் பார்த்தோன்னே என்னால் அங்கே வேலை செய்கிறதே முடியல.
அவங்கள கேட்டு எடுத்துக்கங்க.
அதனால சரி பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் நான்.
ம். இப்போ அவங்க வந்து வேற என்னலாம் பண்ணியிருக்காங்க? உங்களுக்கும் சரி, இங்க வெளியில இங்க இருக்கிறவங்களுக்கும் சரி, என்னலாம் பண்ணியிருக்காங்க? ஏன்னா அவங்க பத்தி யாருக்குமே தெரியாது.
இங்கே இருக்க இங்கே செய்கிறவங்களுக்கு எனக்கு தெரியாது. நான் கோட்டூர்லேருந்து வரேன்.
ம்.
நமக்கு நம்ம செய்கிற வரைக்கும் நமக்கு நிறைய விஷயம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஏதாவது ஹெல்ப்புனா உடனே தாராளமாக எடுத்து கொடுக்கறதுலேருந்து எல்லாமே செய்வாங்க.
ம். ம். என்ன என்ன மாரி?
பசின்னு அவங்கக்கிட்ட நிற்கக்கூடாது யாருமே. அந்த மாதிரி ஒரு ஆள் அவங்க.
ம். கடைசியா நீங்க அவங்கள எப்ப பார்த்தீங்க?
நான் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி பார்த்தேன். இப்போ தான் நான் யூடியூப்பில் பார்த்தேன் இறந்துட்டாங்கன்னு.
ம். ம்.
அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க வேலை செய்கிறவங்க.
ம்.
அப்புறம் தான் வந்தேன்.
இப்போ அவங்க வந்து நீங்க 5 வருஷமா இங்க இல்லைல்ல. அவங்கள பத்தி வெளியில யாருக்குமே தெரியாது. அந்த அளவுக்கு தெரியாது.
தெரியாது. ஆமாம், அவங்க ரொம்ப அந்த பந்தா காட்டுற ஆள்லாம் அவங்க கிடையாது.
ஆமா.
ரொம்ப சைலண்ட்டாக வருவாங்க. ஏதோ கோவில் தான் போவாங்க வார வாரம்.
ஆமா, கோவில் தான் போவாங்க.
சனிக்கிழமைனா அந்த பிரசாதம் எது எப்படி இருக்கோ டான்னு போயிட்டு பிரசாதத்தை ரெண்டுத்தையும் கொடுத்துருவாங்க அந்த கோவிலில். ட்ரம்மு நிறைய எடுத்துகிட்டு போவாங்க. 2 ட்ரம்மு சக்கரை பொங்கல், வெண்பொங்கல் ரெண்டுத்தையுமே எடுத்துன்னு போய் கோவிலில் பிரசாதம் கொடுத்துட்டு வந்து தான் அவங்க வீட்டில் சாப்பிடுவாங்களே. ரொம்ப சாமி பக்தி. அடுத்து எல்லார் மேலேயும் ரொம்ப கேரிங்காக ரொம்ப பாசமான ஆள் அவங்க.
ம். இப்போ அவங்க வந்து ஒரு நடிகருடைய மனைவின்றத தாண்டி உங்களுக்கு நெறைய பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்கல்ல. ஸோ உங்களுக்கு அவங்க எப்படிப்பட்ட ஒரு மனிதர்?
அம்மா மாதிரி தோணும் நம்மளுக்கு. ஏன்னா நம்ம அவங்க கையால் சாப்பிட்ருக்கோம்ல, அதனால தான் இப்போ உழுந்து வச்சு ஓடியாடுறோம். நம்ம வேறு இடத்துல வேலை பார்க்குறோம், இருந்தாலும் அவங்க இறந்துட்டாங்க, நம்ம ஏதோ ஒரு விஷயம் கேள்விப்பட்டோன்னே ஏன் அவ்வளோ தூரத்துலேருந்து வரோம்?
ம்.
அவங்க அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பர்சன் அவங்க.
நீங்க ஒரு எத்தன வருஷம் நீங்க வேல பார்த்துருப்பீங்க இங்க ஒரு தோராயமா?
தோராயமாக ஒரு 4 வருஷம் அப்படி பண்ணியிருப்பேன், 4-5 வருஷம்.
4 வருஷம் நீங்க வேல பார்த்துருக்கீங்க. அவங்க இல்ல அப்படின்ற ஒரு விஷயம், இதுக்கு மேல அவங்க இல்ல அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப கஷ்டம் தானேங்க. ஒருத்தவங்க இல்லைனாலுமே அது கஷ்டம் தானே. அவங்க அதான் அவங்க நல்ல இப்போ தெரிஞ்சு தானே நம்ம வரோம். அதனால் ஸோ அது ஒரு பெரிய இழப்பு தான்.
சாரை பற்றி எந்த இதுவும் இல்லை. நல்ல மனுஷன், நல்ல குணம், நல்ல இது.
இப்ப இத்தன வருஷமா நீங்க அவர பார்த்துருப்பீங்க, ரசிச்சிருப்பீங்க.
ஆ ஆ
ஆனா இன்னைக்கு வந்து அவர் வந்து உடைஞ்சு போய் உட்கார்ந்திருக்காரு.
அது உடம்பு அது வந்து அவருக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை.
அதை இப்போ பார்க்கும்போது
அவருக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அவர் நல்லா ஆகிட்டார். இப்போ வந்து இடையில அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அது தெரியல. ஏன்னா நான் அடிக்கடி சாரு வெளியில் வந்தாருன்னா பார்ப்பேன். அப்படி இல்லைன்னா வாட்ச்மேன்ட்ட சொன்னேன், சாரை பார்ப்பேன் அப்படின்னு சொன்னால் வெளியில் வருவார். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, ரைட், அவ்வளோதான். நம்ம எதுக்கு அதுக்கு மேலே பேசணும். நல்லா பேசுவார், நல்ல மனுஷன்தான், அது எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ம். அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருந்தப்போ கேட்டுருக்கீங்களா? அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
அது எனக்கு தெரியல. நான் ஊருக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வந்தேன். இன்றைக்கி போகும்போது இது வழியாக தான் போனேன்.
ம்.
வரும்போது இந்த மாதிரி கூட்டமாக இருக்கும்போது தான் இங்கே நின்னேன். நின்று அதனால நின்று இறங்கி இங்கே நான் நின்றுக்கிட்டு என்ன ஆச்சுன்னு கேட்டால், இந்த மாதிரி அவங்க மனைவி இறந்துருக்கா. சரி, அப்புறம் முடியாமல் இருந்தாங்களா, ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுதான், வேறு எதுவும் இல்லை.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT holidays, South India's number 1 travel brand.